பொதுமக்களின் கோரிக்கை ஏற்பாற்போல் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டம் துவங்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் வார்டு வாரியாக ஒவ்வொரு மண்டலங்களிலும் நடைபெற்று வருகிறது. அந்தந்த வார்டுக்குட்பட்ட பொதுமக்களுக்கு ஒரு தேதி குறிப்பிட்டு அந்த தேதிக்கு 4-5 நாட்கள் முன்பதாகவே வீடு வீடாக சென்று என்னென்ன சேவைகள் துறைகள் மூலியமாக திட்டங்கள் இருக்கிறது என்று தெரிவித்து ஒரு நாள் அந்த வார்டுக்குட்பட்ட பொதுமக்களுக்கு முற்றிலுமாக 13 சேவைகள் துறையுடன் இணைந்து ஒரு கேம்ப் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கேம்ப் மூலியமா வந்து பொதுமக்களின் என்னென்ன துறை சார்ந்த கோரிக்கைகள் இருக்கிறதோ அந்தந்த கோரிக்கைகளை முன்வைக்கலாம். முக்கியமாக மகளிர் உரிமை திட்டத்தின் மூலியமாக இன்னும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு தெரிவிக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து முன்வைக்கிறார்கள். அதே போல் ஆதார் கார்டில் வந்து நேம் சேஞ்ச் பண்ணணும், அதே போல் ப்ராப்பர்ட்டி டேக்ஸில் நேம் சேஞ்ச் பண்ணணும், இல்லை மெட்ரோ துறை சார்ந்து ஏதோ கோரிக்கை வைக்கணும், இல்லைன்னா சிறு குறு தொழில் சார்பாக அவர்களுக்கு கோரிக்கை இருக்குது அப்படின்னா எந்த ஒரு கோரிக்கைகளாக இருந்தாலும் முன்வைக்கிறார்கள். இது காலை 9 மணிக்கு துவங்கப்பட்டு மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. தேவைக்கேற்பாற்போல் பொதுமக்களின் வருகை அதிக இருக்குது அப்படின்னா 4-5 மணி வரலும் கூட இது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பொதுமக்களிடையே இது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. பொதுமக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை அந்தந்த துறை சார்பாக உடனே உடனே அதற்கான தீர்வு காணும் வகையில் வந்து திட்டம் வந்து செயல்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக இதில் கவனம் செலுத்தி பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி வருகிறார்கள். இன்றைக்கு அந்த வகையில் 74வது என்னுடைய மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வார்டில் வந்து மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் வந்து துவங்கி வைத்திருக்கிறார்கள். இதில் வந்து இப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர்களும் மண்டல குழு தலைவர்களும் மற்றும் RDC அவர்களும் மாநகராட்சி சார்ந்த அதிகாரிகள் அனைவரும் உடன் இருந்தனர்.
இதுவரைக்கும் பெறப்பட்ட மொத்த மனுக்கள் எவ்வளவு, அதில் தீர்வு காணப்பட்டது எவ்வளவு சென்னை மாநகராட்சி?
இல்ல, மாநகராட்சி முழுமா அது வார்டு வாரியா வந்து மனுக்கள் பெறப்பட்டு வருகிறது. அந்தந்த சேவை துறையின் மூலியமா வந்து அது கணக்கீடு எடுக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நாளுமே ஒன்னொன்னும் மனு பெற்ற உடனே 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 அது ஆன்லைன்ல ஏற்றி ரெஜிஸ்டர் பண்றாங்க. அதே போல மேனுவலா எடுக்கக்கூடியதுல வந்து பொதுமக்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் அப்படின்றத வந்து கொடுத்து அனுப்புறாங்க. அதன் மூலியமா தொடர்ந்து அவர்கள் தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு அவர்களுக்கு என்னென்ன தீர்வு காணும் வகையில பண்ணிட்டு வராங்க.
ஒருவேளை இந்த
நீலக்கொடி சான்றிதழ் பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு, எப்போ முடியும்? நீலக்கொடி சான்றிதழ் பணி எப்படி போயிட்டு இருக்கு, எப்போ முடியும்?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களாலும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களாலும் நம்முடைய மெரினா கடற்கரை வந்து மிகவும் நமக்கு இயற்கை கொடுத்த சொத்தாக இருக்கிறது. அப்பேற்பட்ட இயற்கை கொடுத்த சொத்தை இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அவருடைய தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இருப்பதால் இந்த நீலக்கொடி பணிகள் வந்து மிக சிறப்பாக மாநகராட்சி சார்பாக எடுக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. விரைவில் வந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு முற்றிலுமாக துவங்கப்பட இருக்கிறது. பொதுமக்களிடையே கூட நல்ல